அன்பானவர்களே, நான் ஏகப்பட்ட வெளிநாடுகளை அனலைஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நான் ஏகப்பட்ட வெளிநாடுகளை அனலைஸ் பண்ணி பார்த்தேன். அந்த காலம் மாதிரி இல்லைங்க, அந்த காலம் மாதிரி இல்லை. காலம் ரொம்ப மாறி போச்சுங்க. அயல் நாடுகளிலெல்லாம் கூட பெண்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேண்டும் என்று தான் நினைக்கிறாங்க. சரிங்களா? பெற்றோர்கள், கணவர்கள், குழந்தைகள், ஆமாம், அனைவற்றையும் ஸ்ட்ரெஸ்ஸாக பார்க்குறாங்க. ஸ்ட்ரெஸ், தலைவலி அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. சுய சம்பாத்தியத்தில், ஆமாம், என்னது சுய சம்பாதம், சுய சம்பாத்தியம், மற்றவங்க கிட்ட அண்டி வாழறது இல்லை. ஆமாம், இண்டிவிஜுவலாக சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். யார்? பெண்கள். சரிங்களா? அவர்கள் பிறந்த கிராமமோ அல்லது என்னது நகரமோ, அதிக சம்பளம் எங்கே கிடைக்கும், அது எந்த வளர்ந்த நாடு, அந்த வளர்ந்த நாடை நோக்கி படையெடுக்கிறாங்க. ஹாஸ்டல் போன்ற இடங்கள், ஹாஸ்டல்லாம் இருக்கும் இல்லை, அந்த மாதிரி இடங்களில் 10க்கு 10 ரூமு, இல்லாட்டினாக்கா ஒரு 2 BHK இல்லை 3 BHK இல்லை 4 BHK போன்ற வீடுகளை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு 5 பேருங்க 10 பேருங்க இந்த மாதிரி வீடு, சாப்பாடு கீப்பாடு எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கின்னு, வாடகை கீடகை சாப்பாடெல்லாம் ஷேர் பண்ணிக்கின்னு, அந்த மாதிரி கணவன், குழந்தை, இந்த மாதிரி பெற்றோர்கள் இவையெல்லாம் சுமையாக பார்க்குறாங்க பெண்கள். ஆமாம், அந்த காலத்துல இல்லைங்க, இந்த காலத்தில் சொல்கிறேன். சுமையாக கருதுகிறார்கள். இதனால் மக்கள் தொகை வீக்கம் குறைவு. மக்கள் தொகை இனிமேல் எல்லாம் கிழ பசங்க தான் இருக்கிறான், குழந்தைங்கள்லாம் இல்லை, வேணான்றாங்க. குழந்தைங்க தேவை, கணவன் வேணான்றான், நம்ம ஓரின சேர்க்கை ஓகேன்றான், லெஸ்பியன்ஸ் ஓகேன்றான். இப்படி இப்படி போகுது காலம். ஸோ என்ன, இதனால் மக்கள் தொகை வீக்கம் குறைவு, பாதிப்பு இவைகளுக்கு அரசாங்கங்கள் வந்து ஏகப்பட்ட சலுகைகள் அரசாங்கம் கொடுத்தா கூட எனக்கு சலுகையும் வேணாம், உன் மயிரும் வேணாம் அப்படின்ற மாதிரி ஏற்க மறுக்கிறார்கள். அரசாங்கங்கள் செய்வது அறியாது தவிக்கிறது. முதியோர்கள் அதிகரிப்பு இதனாலேயே அயல் நாடுகளில் அதிகம் காணப்படுகிறது. அயல் நாடுகளில் வந்து முதியோர்கள் 60 வயசு 65 வயசுக்காரன் ரொம்ப பேர் இருக்காங்க. இத்தாலியிலலாம் எல்லா நாடுகளிலும் அந்த பக்கம் தென் கொரியா, தென் கொரியா எல்லாம் கல்யாணம் வேணான்றான். ஃபோபி மூமெண்ட்டுன்னு சொல்லிட்டு தென் கொரியாவில் இப்போ இல்லை, 7-8 வருஷத்துக்கு முன்னாலே வந்துச்சு. ஸோ எதையும் யாரையும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. உங்களை மட்டும் தயவு செஞ்சு நம்புங்க, பயப்படாமல் வாழுங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேங்க. ஆமாம், காலம் ரொம்ப மாறி போச்சு. பெண்கள் சுதந்திரமாக வாழ, கணவன் கணவன் குழந்தை குட்டி அப்பங்க இப்ப யாருமே வேணான்றாங்க. தனியாக போராட.